திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். வருகிற தை மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த நல்ல நாளை தவற விட்டுறாங்க. எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் தீரக்கூடிய நாள். அந்த நாளில் வந்து நினைச்ச காரியம் நடக்கும். உங்களுடைய இந்த வழிபாட்டு பூஜையில் நீங்கள் கலந்து கொண்டால் உங்களுக்கு என்ன நடக்கும்? தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு தை மாதத்தில் வரக்கூடிய மூன்றாவது வெள்ளிக்கிழமையை பற்றி தான் சிந்திக்க போகிறோம். நாளைய தினம்தான். இதை கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வெள்ளிக்கிழமை ஒரு மகத்தானது. இறைவன் படைப்பில் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு அதிசயத்தை தந்துக்கிட்டே இருக்கு. முப்பத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை மூணாவது வெள்ளிக்கிழமை சதய நட்சத்திரத்தோட சுக்கிரனுடைய நாளாகிய வெள்ளிக்கிழமையோடு வருது. இப்போ சுக்கிரன் ராகு சேர்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் சுக்கிரன் ராகு சேர்க்கை கடன் தொல்லையிலேருந்து நம்மளையே விடுபட வைக்கும். தொழிலில் ஒரு அசாத்தியமான உயரத்தை கொண்டு வந்து தரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டில் இருந்து பூஜை பண்ணலாம். வசதி உள்ளவங்க கோயிலுக்கும் போகலாம். அதே போல் இந்த நாளில் துர்க்கை வழிபாடு ரொம்ப சிறப்பு. பொதுவாக ராகுவோட நட்சத்திரம் சதயம். அந்த ராகுவோட நட்சத்திரத்தை அன்னைக்கு ராகு காலத்தில் வெள்ளிக்கிழமை சுக்கிரன் ராகு ஒருவனை பெரிய அளவில் உயர்த்தும். நிறைய துன்பங்கள் இருக்குது அப்படின்னா போக்கிக் கொள்வதற்கு இதான் ஒரு அரை மணி நேரம் தான் நம்மளுடைய வழிபாடு. அவ்வளோதான், ரொம்ப சோ சிம்பிள். இதை நான் சொல்கிறதெல்லாம் குறிச்சிக்கோங்க. வீட்டில் வெளியில் போக முடியாதவங்க வீட்டில் பூஜை அறையில் ஒரு குத்து விளக்கு ஏற்றிட்டு ஒரு வாழை இலை அரிசியை பரப்பி, இல்லை தாம்பாளத்தில் அரிசியை பச்சை அரிசியை பரப்பி ஒரு கும்பம் வச்சு அதில் வாசனை திரவியங்கள்லாம் சேர்த்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஜாதி பத்திரி, வெட்டி வேரெல்லாம் போட்டு கொஞ்சம் பன்னீர் விட்டு ஒரு வெள்ளி காசு இல்லை தங்க காசு உள்ளே போட்டுட்டு மஞ்சள் தடவன தேங்காயை வச்சுட்டு நீங்கள் அதுக்கு பூ சாத்திட்டு துர்க்கை போற்றி எல்லாம் சொல்லலாம். இந்த நேரத்தில் வீட்டிலேயே சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் துர்க்கையினுடைய ஆலயத்துக்கு போகலாம். குறிப்பாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா துர்க்கையினுடைய ஆலயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ராகு காலத்தில் நம்முடைய சிவாலயத்தில் துர்க்கை, இல்லை பட்டீஸ்வரம் துர்க்கை, அதே போல் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய துர்க்கை, இல்லை மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, இது மாதிரியான கோவில்களில் இப்படி அந்த கோவில்களுக்கு போய் எலுமிச்சம்பழம் மாலை சாத்தலாம். ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு இப்படி எலுமிச்சம்பழத்தை வாங்கி சாத்தினா வெற்றி உண்டாகும்.
சாமி இந்த கடையில் விற்கிறாங்களே, ஏற்கனவே கடைகளில் ஏற்கனவே மாலை கட்டி போட்டிருக்காங்கன்னா நிறைய பேர் எலுமிச்சம்பழம் மாலை சாற்றியும் கூட வெற்றி பெற முடியல. என்ன காரணம்? எலுமிச்சம்பழம் ஒரே வினாடியில நவக்கிரகங்களை தொடர்பு கொள்ளக்கூடியது. எலுமிச்சம்பழம் ஒரு தேவ கண்ணி. அந்த எலுமிச்சம்பழத்தை கழுவி பெருக்கி எடுத்துட்டு சுத்தப்படுத்திட்டு நீங்க எந்த கோயிலுக்கு போறீங்களோ அந்த கோயிலில் போய் அமர்ந்து அங்கதான் நீங்க கோர்க்கணும். இந்த எலுமிச்சம்பழத்துல நீங்க ஓட்டை போடும் போதே அதுக்கு ஒரு உயிர் பலி கொடுத்த மாதிரி. அப்ப அந்த உயிர் பலி கொடுக்கும்போது நம்மகிட்ட இருக்கக்கூடிய நவக்கிரக துன்பம், பூத பிரேதங்கள், பிசாசுகள், நம்முடைய குற்றங்கள், குறைகளை எல்லாம் அம்பாளிடத்துல பலி கொடுத்ததுக்கு சமானம். அப்ப ஏற்கனவே ஊசியில குத்தி ஓட்டை போட்டு கடையில வச்சிருக்கிறதெல்லாம் அது இறந்ததுக்கு சமானம். அதனால உங்கள் பொருட்டு, உங்களுக்காக, உங்கள் வாழ்வுக்காக நீங்களே சிரமத்தை பார்க்காமல் அங்கு போய் அமர்ந்து இறைவனிடத்துல சங்கல்பம் செய்து அந்த இடத்துல ஊசியில நூல்ல கோர்த்து மாலை கட்டி நீங்க அம்பாளுக்கு சாற்றினால் நினைத்த காரியம் வெற்றி உண்டாகும். இதுதான் ரகசியம். இதை விட்டுட்டு கடையில போய் வாங்குறது, கடையில மாலை கட்டி அவன் என்னென்ன அது சரியா வராது. கோவில்கள்ல ரெடிமேட்டாக கோவில் வாசல் கடைகள் இல்லை, எலுமிச்சம்பழ மாலை, வெத்தலை மாலை எல்லாமே கட்டி வச்சிருக்காங்க. அதையெல்லாம் அவர்கள் தொடுத்தது. நீங்கள் தொட்டு தொடர்ந்து நீங்கள் தொட்டு உங்களுடைய எண்ணங்களை பதிவு செய்து நீங்கள் உங்களுக்காக உங்கள் பொருட்டு நீங்கள் இறங்கி இறைவனுக்காக ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து மெனக்கெட்டு வழிபடும் போது அம்பாளுடைய அனுக்கிரகம் நூறு சதவீதம் கிடைக்கும். அதனால இந்த கோவில்கள்ல பட்டீஸ்வரம், கதிராமங்கலம் இந்த மாதிரி இடங்களுக்கு போகும் பொழுது ராகு கால வழிபாடு தை மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, மூன்றாவது வெள்ளிக்கிழமை கண்டிப்பா நன்மையை தரும். எலுமிச்சம்பழம் சதய நட்சத்திரம் வருது, ராகுவோட நட்சத்திரம், ராகுவோட வேலை, வெள்ளிக்கிழமை, தை மாதம் எல்லாம் ஒன்று சேரும் போது ஒரு பவர் கிடைக்குது. இதுதான் ரகசியம். அதுபோல நீங்க வந்து அப்படி அம்பாள் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா என்ன செய்யலாம்? உங்க ஊர்ல இருக்க சிவாலயத்துல சகசரலிங்கம் ஆயிரத்தி எட்டு, சதயம் என்றால் ஆயிரம், சதம்னா நூறு. அப்ப நீங்க என்ன பண்ணலாம்? சதய நட்சத்திரத்துக்குரிய கோவில் எதுன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போக முடிஞ்சு போனா போகலாம். அப்படி இல்லை என்றால் வீட்டிலேயே நீங்கள் இருந்து ஒரு கும்பத்துக்குள்ளே எலுமிச்சம்பழம் போட்டு இதை வணங்கி வழிபட்டுட்டு அந்த தீர்த்தத்தை எடுத்து நீங்கள் வீடு முழுவதும் தெளித்து கொண்டு எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சு நீங்க சாப்பிடலாம். இல்லை பலகாரங்கள் வச்சு படைக்கலாம். அப்ப தை மாதம் வரக்கூடிய மூன்றாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த ராகு காலத்தில் நாம் ஏற்பட்ட பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குது என்பதை நான் ரொம்ப தெளிவாக சொல்லிவிடுகிறேன்.
இப்ப அந்த சதய நட்சத்திரத்தை அன்னைக்கு பல மலர்களால் கட்டப்பட்ட பூக்கள், சதயம்னா கதம்பம்னு அர்த்தம். இப்ப நம்ம ஒருத்தர் யாராவது பார்க்க போனா பொக்கையை கொண்டுட்டு போறோம் பாருங்க, அதுல என்ன இருக்கு? எல்லா பூவும் கலந்துருக்குது. அப்ப கதம்பம் என்பது துர்க்கைக்கு ரொம்ப பிடித்தமானது. அதுவும் சதய நட்சத்திரத்தை நாள்ல செய்யும் பொழுது ரொம்ப சிறப்பா இருக்கு. கண்டிப்பா ஐயா நான் சொல்லியிருக்கக்கூடியதை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க, கண்டிப்பா வெற்றி உண்டாகும். சாதாரணமான முறையில ரெடிமேட் மாலை வாங்கிட்டு போகாதீங்க. நீங்களே பூக்களை வாங்கி அங்கே கட்டுங்கள். அதற்கு ஒரு விலை மதிப்பு உண்டு. நீங்கள் பூ வாங்கி அதை தொடுத்து அம்பாள் முன்னால அப்பவே தீட்டு இல்லாம நீங்க அப்பவே போடுங்க, கண்டிப்பா உண்டு. மறக்காம அம்பாளுக்கு இந்த புளியோதரை நைவேத்தியம் பண்ணீங்கன்னா தை மூன்றாவது வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கும் நைவேத்தியம் பண்ண மாதிரி இருக்கும், பத்து நூறு பேருக்கும் பிரசாதம் கொடுத்த மாதிரி இருக்கும். செஞ்சு பாருங்க, வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் இதை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. இது சம்பந்தமான பாக்ஸில், கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட்ஸ் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் உங்களோடு சந்திக்கும் வரை tamilsuri sivam YouTube channel ஐயா தான் டாக்டர் எல் கே ஜெயசூர்யா நாராயணன். யாராவது ஜாதகம் பார்க்கணும், வீடு வாஸ்து சாஸ்திரம் பார்க்கணும், மனையடி பார்க்கணும், குழந்தைகளுக்கு பேர் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்னைய கான்டாக்ட் பண்ணலாம். நல்ல முறையில் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.